வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட குதிகால் வலிக்கு ஒரு பயிற்சி சொல்லித்தர போகிறேன். இது வந்து நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு, இல்லை நிறைய நேரம் நிற்கிற வேலை பண்ணுறவங்களுக்கு, இல்லை நிறைய நேரம் நிற்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குதிகால் வலி வருது. அதுக்கப்புறம் அவஸ்தைப்படுறாங்க. குதிகால் வலி வந்தவங்களும் இந்த பயிற்சி பண்ணலாம். குதிகால் வலி வராமல் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பயிற்சியை பண்ணலாம். இதில் ஒரே ஒரு இதுன்னா, என்னோடய ஆலோசனை என்னென்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நாள் ஃபுல்லாக பண்ண சொல்லுவேன். அதாவது அது எதுக்குன்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பண்ணணும்னு இல்லை, ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கூட பண்ணலாம். பட் நாள் ஃபுல்லாக அப்பப்போ பண்ணணும். ரெண்டே ரெண்டு தடவை பண்ணால் கூட போதும், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அதாவது நுனி காலில் நிற்கணும். வணக்கம்.